தேச தேசியத்தையும் விட்டு கொடுக்காமல், அதாவது வந்து நீங்கள் தமிழ் இந்த லோக்கல் லோக்கல் கவுன்சிலை நீங்கள் உங்க ஏனென்றால் உங்களுக்கு நிறைய ஆதரவு இருக்கு. உங்களை அறியாமல் எல்லாரும் மன ரீதியா உணர்ந்து உணர்ந்து உங்களோடு நிற்கணும். அதை நீங்க கட்சியாக அமைச்சு கு- ஒரு கட்டமைப்பு கீழே கொண்டு வந்து அடுத்த கட்ட தே- அடுத்த கட்ட மாகாண சபையை நீங்கள் எடுத்து அந்த மாகாண சபையில் ஒரு முதலமைச்சராக இருந்து வடக்கு கிழக்கே வந்து தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு ஒளி நட்சத்திரமா திள திகழ வேணும்.
ஆமா ஆமா ஆ
நீங்கள் நிச்சயமா உங்களால முடியும்.
thank you அண்ணா.
ஏனென்று சொன்னால் மக்கள் உங்களை நம்பி இருக்கிறார்கள். இன்ற வரைக்கும் வந்து இன்றைக்கு ஒரு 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 த தமிழனுக்கு தலைமை இல்லை இல்லாத வெற்றிடத்தை நீங்கள் நிரப்ப நிரப்பி கொண்டு வாரீங்கள். அந்த வெற்றிடத்தை முற்றும் முழுதாக நீங்கள் அஹ், எடுத்துக்கொள்ளுங்கள். அது உங்களோட உங்களுடைய கடமை. நீ உங்களோட நாங்கள் எல்லாம் நிற்போம். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது.
ஓ
தொடர்ந்து செய்யுங்கள். நாங்கள் எல்லாம் ஆதரவாக இருக்கிறோம். நன்றி டாக்டர். உங்களோட காட்சிக்கு மற்றவைக்கு சான்ஸ் கொடுக்குறேன்.
நன்றி நன்றி அண்ணா. எனக்கு இதுல ஒரு விஷயத்தை சொல்லணும் என்னென்றால், அஹ், தலைவர் கூட தான் அஹ், அஹ், தான் ஒரு காலத்துல இல்லாம போனால் அதுக்கு பிறகு அடுத்தடுத்த லெவல்ல ஒவ்வொருத்தரையும் வச்சிருந்தவர்.
நீங்கள்
தலைவர்கிட்ட நிகராகவே புலனாய்வுத்துறையில ஒரு ஆளை வச்சிருந்தவர். பேர்களை சொன்னா நாளைக்கு வழக்க போட்டுருவாங்க. அதே மாதிரி அஹ், இப்ப கூட இந்த வெற்றிடம்ன்றது வந்து தனி ஒரு ஆளால நிரப்பப்படக்கூடாது. ஏனென்றால் ஒரு ஆள்ல ஒரு ஆள், அதாவது நாங்கள் படிக்கக்குள்ள கூட அட்மினிஸ்ட்ரேஷன்ல சொல்றது வந்து ஒரு ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு வந்து நிறுவனம் வந்து ஒரு ஆள்ல தங்கி இருக்க கூடாது. அது மாதிரி இங்க- எங்கண்ட அந்த வெற்றிடம்ன்றது ஒரு ஆள்ல தங்கி இருக்க கூடாது. எனக்கு ஆசை, நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு பத்து வருஷம் கழியக்க இந்த மாதிரி ஒரு பத்து பேராவது இருப்பாங்கன்னு சொல்லி அப்படியானாக்களை உருவாக்கி விட்டு போறோம்ன்றதான் என்னுடைய ஆசை. ஏனென்றால் அஹ், உண்மையாவே இந்த நிமிஷத்துல நான் யோசிக்கிறது இது, இப்ப நான் காசு அடிக்க தொடங்கினா இன்னொரு பத்து வருஷத்துல மேபி கொழும்புல ஒரு மூணு வீடு, கண்டியில ஒரு வீடு, யாழ்ப்பாணத்துல ஒரு வீடு, அப்ப எனக்கு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசா போயிடும்.
ம்.
அதுக்கு பிறகு அங்கே ஒரு எட்டு வருஷம் இருந்துட்டு சாயக்குள்ள இந்த வீடு எல்லாத்தையும் இவன் கொண்டு போக போறான்ற பயத்துல தான் நடுங்கி நடுங்கி சாவேன். அதை விட அறுபது வயசுலயோ அறுபத்தஞ்சு வயசுலயோ சாயக்குள்ள நான் என்- என்னுடைய தமிழ் இனத்துக்கு ஏதோ செய்திருக்கிறேன் என்ற ஒரு இதோட போகணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். ஆனால் எனக்குரிய அடிப்படை தேவைகள் ஒன்று ரெண்டு இருக்கு. அது ஏற்கனவே அம்மா அப்பாவுக்கு பூர்த்தி செய்துட்டு போயிட்டு அதால தான் நான் வேலையும் விட்டு நான் எல்லாத்தையும் விட்டு நான் என்னோட அம்மா அப்பாவுக்கு எனக்கு விட்டு போன சொத்துகள் ரவுனாக்கே தெரியும். அது போகணும் எனக்கு விட்டு போட்டு நான் என்னுடைய பாட்டில் பேசாம ஒரு தோ- தோட்டம் ஒன்று ரவுனாம் அடிக்கடி அடிச்சு சொல்லும் எனக்கு வந்தாங்க திருப்பியும் அப்பாண்ட தோட்டத்தை செய்து போட்டு இருக்கணுமாடாண்டு நான் இப்ப கூட யோசிக்கிறேன். அப்படி என்றால் இப்ப எல்லாரும் யோசிப்பினா அவ்வளவு பெரிய மகானா அர்ச்சுனா, அஹ், அவருக்கு ஒன்றுமே தேவையில்லைன்னு சொல்றார், இவருக்குரிய அடிப்படை ஆசைகள் எல்லாம் இருக்குதானே, இவருக்கு காசே காசை இல்லையா, இதெல்லாம் ஆசை என்று. அந்த ஆசையெல்லாம் ஒரு காலத்துல இருந்தது. ஆனா இருக்கைக்குள்ள நான் அப்ப டாக்டரா இருக்கே கூட நான் பிரைவேட்ல வேலை இல்லை. இன்றைக்கு கூட அந்த ஆசையா அல்லது எதிர்காலத்துல வந்து தலைவர் அஹ், எங்களுடைய தமிழினத்துக்கு செய்த மாதிரி இன்னொரு வரலாற்றை விட்டுட்டு போகணுமான்னு கேட்கல, அந்த வரலாற்று பக்கம் தான் என்னுடைய பார்வை போகுது. நன்றி.
ஓகே, நன்றி நன்றி
அர்ச்சனா
ஹலோ, வணக்கம்.
டாக்டர். இவ்வளவு நேரம் என்னோட தண்டதுக்கு நீங்கள் தொடர்ந்து அஹ், சேவையை செய்யுங்க.
வணக்கம்.
கூட்டு தலைமையோ தனித்தலைமை என்றதோட கூட்டு தலைமை நல்லதுதான். கூட்டு தலைமை கூடாக முன்னேறுங்கள். நான் விட வருகின்றேன். நன்றி டாக்டர். மற்ற தொடர் தொடரும்.
நன்றி அண்ணா.
மற்ற அர்ச்சனாட்ட
மற்ற புது ஆக்களை போறங்க.
ஹலோ, வணக்கம் டாக்டர்.
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பாரு.
வணக்கம்.
மற்ற J D L ஆக்களை ஏற்க ஏற்ற இந்த வளமையா எங்கள்கிட்ட இதுல நிக்கிற ஆக்களை பார்த்து ஏத்தி விடுங்க.
அ,
ஹலோ,
ஓகே
வணக்கம் வணக்கம் டாக்டர் அர்ச்சுனா.
வணக்கம். வணக்கம் சுரேஷ்.
ஆமாக்கா, வணக்கம்.
உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களோட துணிவுக்கும் ஊக்கத்துக்கும் முதல் பாராட்டுக்கள்.
நன்றி அக்கா, நன்றி.
அடுத்தது வந்து நீ- உங்களோட அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க. மற்றது வந்து என்ன ஒரு வேண்டுகோள் வந்து உங்களோட உடல் நலத்தில், அதாவது உங்களோட நித்திரையில, உங்களோட நித்திரைன்ற நித்திரை கொள்றதுன்ற அந்த டைமை அதை கடன் கொடுக்காதீங்க.
நன்றி அக்கா, thank you. ஓ
தயவு செய்து வந்து உங்களோட நித்திரைக்குரியது கடைசி குறைஞ்சது அஞ்சு மணித்தியாலம் என்றாலும் எடுங்கோன்னு சொல்லி எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ஓ
இப்ப உங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
நன்றி அக்கா, நன்றி. ஆமாம் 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 ஆமாம், நன்றி அக்கா. ஓகே,
நன்றி.
பானு வரேங்க.
டாக்டர் வணக்கம். டாக்டர் டாக்டர் வணக்கம்.
வணக்கம் அக்கா, சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க?
டாக்டருங்கிறத விட நான் அண்ணா அண்ணா எங்களை மாதிரி தங்கச்சிங்களுக்கெல்லாம் நீங்க எப்பயுமே அண்ணா தாங்கண்ணா.
ஆமாம்.
டாக்டர்னா எனக்கு வார்த்தை வராது, மன்னிச்சிடுங்கண்ணா.
ஆமாம், சொல்.
உம் இது அண்ணாவுக்காக கட்டிய வீடு இது.
Thank you, thank you. ஓ
நாங்க எல்லாம் சேர்ந்து கட்டிய வீடு, அழகான வீடுங்கண்ணா. நீங்க எப்ப வேணாலும் இந்த வீட்டுக்கு வரணும்னு நாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோங்கண்ணா, அது நடந்துருச்சு. அஹ் வாழ்த்துக்கள்ங்கண்ணா.
ஒரு மலையக சகோதரி ஒரு வலிகளை நிறைந்த தாங்கி கொண்டிருக்கிற ஆச்சுன்னா, நான் இந்த தளத்தில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நீ அதை சொல்லியிருக்கிற மலையக மக்களுக்கான ஒரு மாற்றீடான செயலை செய்வேன்னு சொல்லி மீ- மீது அந்த தங்கச்சி வந்து
ஓ ஆமாம். ஓ அக்கா, நீங்கள் எந்த இடம்? மலையம்?
ஆஹ் அண்ணா நான் பொகவந்தலாம் பொகவந்தலாம்.
ஆ right right, okay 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 okay. நான் எனக்கு நீங்கள் நோவூட்டை கேட்டாலும் சரி, தலவாக்குள்ளையை கேட்டாலும் சரி, மல்லிகைப்பூ சந்தியை கேட்டாலும் சரி, மாணிக்க பிள்ளையாவிலோ டன்பாரோ அல்லது பொஸ்கோவோ, அப்படி போனால் மஸ்கெலியாவோ, இந்த பக்கம் எந்த பக்கம் கேட்டாலும் நான் சொல்லுவேன்.
நான் ஏற்கனவே இருக்கிறேன்.
நான் மலையகத்தில் நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்து ஆறு ஜூன்ல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும், முக்கியமாக ரெண்டாயிரத்தி ஏழுல நான் கப்பலால் வந்து மலையகத்தில் படிப்பிச்சிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து அந்த ரெண்டாயிரத்தி எட்டுக்கு போன நான் மெடிசினுக்கு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திருப்பி அஹ், மார்ச் மாதம் கப்பலால் வந்து அஹ், நான் மலையகத்தில் உங்களுக்கு ஹைலேண்ட்ஸ் காலேஜ் தெரியும் தானே? ஹைலேண்ட்ஸ் காலேஜுக்கு முன்னால் படிப்பிச்சிருக்கிறேன். அஹ், ஜான் சென்ட் ஜான்ஸ் போஸ்கோலையும் படிப்பிச்சிருக்கேன், ஹைலேண்ட்ஸ் காலேஜ்லையும் படிப்பிச்சிருக்கிறேன். அஹ், ரவணா உங்களுக்கு தெரியும், உங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் அங்கே சயின்ஸ் பார்த்து என்னவோ பேர் அந்த கிருவாண்ணா.
ஓ ஓ கிருவா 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 கிருவா.
ஓ கிருவாண்ணா ஃபிசிக்ஸ் படிப்பிக்க அவர் டியூஷனில் போய் பயோ கெமிஸ்ட்ரியும் படிப்பிச்சிருக்கிறேன். அஹ் மலையம் எனக்கு அத்துப்படி. நீங்கள் எங்கே நுவரெலியா கேட்டாலும் சரி, மஸ்கெலியா கேட்டாலும் சரி, எல்லாமே எனக்கு அத்துப்படி அக்கா. நன்றி.
வணக்கம். வணக்கம். நான் இது கனடால இருந்து நாதன்.
ஓ, வணக்கம் அண்ணா.
சரிங்க அண்ணா, நானும் இந்த
ஓம் நோமண்ணா, சொல்லுங்க.
ஓ
தளத்துல மலையக பெண்ணா பயணிக்கிறேங்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கண்ணா. நீங்க ஆரம்ப காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் அண்ணா.
Thank you அக்கா.
அஹ்
ஹலோ.
சரி அம்மா,
நன்றி நன்றி, thank you அக்கா.
மலையகமும் உங்களை
ஓகே
ஓ
அன்போட ஆஹ் வரவேற்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோங்க.
நன்றி நன்றி, thank you.
சரி
அங்கேயே வந்து உங்க சேவையை தொடரணுங்கண்ணா.
Okay,
நன்றி, வாய்ப்புக்கு நன்றிங்கண்ணா.
கட்டாயம் கட்டாயம், thank you.
நான் என்னை கீழே
வணக்கம். வணக்கம் டாக்டர். இது கனடால இருந்து
ஓம் நான் அண்ணா சொல்லுங்க. ஓ
நாதன். நான் நான் வந்து உண்மையில நீங்க எதுக்கும் யோசிக்க தேவையில்லை. ஏனெண்டா நீங்க ஒரு நாள் சாவச்சேரிக்குள்ள அந்த அஹ், என்ன ரூம்ல படுத்துட்டீங்கள். அன்று இரவு கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட உங்களுடைய ஆதரவாளர்கள் கண் கலங்கினது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் வழியால. அது
தெரியும் தெரியும் அண்ணா, தெரியும். ஓம் ஓம் ஓம்.
எங்களை எங்களால முடிஞ்ச வரையில நாங்கள் உங்களை சுமப்போம். அடுத்தது உண்மையில நாங்க இப்ப இதுல வந்து எங்களுக்கு என்னடா தேவை, உண்மையில இப்பதான் ஒரு முதல் படி, நாங்க ஜீரோல இல்ல மைனஸ்ல இருந்து இப்பதான் முதல் படி ஒரு அடி கால் வச்சிருக்கிறோம் நாங்களும் நீங்களும்.
Thank you அண்ணா.
எங்களுக்கு ரொம்ப வேலை இருக்கு, ரொம்ப வேலை, உங்களோட தலையில ரொம்ப வேலை இருக்கு.
ஆமாம் ஆமாண்ணா.
உங்களை உங்களை எதிர்பார்த்து கொண்டு எத்தனையோ உணர்வுள்ள தமிழர்கள் வெளிநாட்டுல காத்திருக்கிறார்கள். உங்களை நாங்கள் ஆஹ் கனடாக்கு இறக்க கூட நாங்கள் காத்திருக்கிறோம் கட்ட.
ஆமாண்ணா.
அதுக்குரிய ஏற்பாடுகளும் எங்களால செய்ய முடியும்.
நன்றி அண்ணா. ஒரு வருடம் ரெண்டு வருடம் போகட்டும். இப்ப நான் அவசரப்பட்ட ஒரு இடமே வர்றதுக்கு எனக்கு கன பேர் எடுத்து கேட்டு உனக்கு நான் முண்டைய கூட ஜப்பான் இன்டர்நேஷனல்ல தம்பி நான் அஹ், இப்பவே உனக்கு டிக்கெட் போடுறேன், நீ அடுத்த கிழமை வேண்டாம் சொன்னேன். இல்ல ஒரு ஒரு வருடம் போடும் அண்ணா. ஏன்டா எனக்கு முக்கியமா இந்த ஏப்ரல் உள்ளூராட்சி சபை தேர்தல், அதுல முழு தொகுதியும் வந்து தமிழற்ற பக்கம் போகணும்ன்ற ஆசை. ரெண்டாவது ஏற்கனவே நாங்கள் தேசிய அரசாங்கத்துக்கு மூன்று சீட்டை கொடுத்துட்டு அஹ், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், அஹ், கையொத்தி கதைக்கவும் இல்லாம. அது மாதிரி அங்கே மாகாண சபையும் இருக்குது.
ஆமாம்.
அது முடிய இன்றைக்கு ஒரு நாளைக்கு எல்லாரையும் வெண்டு எல்லாட்ட கையிலையும் கொடுத்துட்டு வார நாடுதுடா.
வணக்கம்.
ஆஹ் என்னென்றால் இப்ப இலங்கையில இருந்தும் வந்து ஆர் ஸ்ரீதரன் ஐயா ஆஹ் சும்மா தேவையில்லாமல் சில வார்த்தைகளை விட்டு கொண்டிருக்கிறார்.
இல்ல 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 நீங்க வந்து வந்து
அது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
அதுவல் வேண்டாம்.
பேருகளை சொல்லி பேரு இல்ல இல்ல பேருகளை
வேண்டாம்.
ஓ அது பிரச்சனை இல்லை.
சொல்லி பேச டாக்டர் இருக்கிற
ஓ அது பிரச்சனை இல்லை.
இல்ல
பிரச்சனைகளுக்குள்ள
அவரை வெட்ட அவரை
இல்ல இல்ல
கொழுவி விட வேண்டாம்.
வெட்ட பேரை
அதுவல் ஒன்றும் வேண்டாம் அப்போ.
பேருகளை கதைக்க வேண்டாம்.
டீச்சர் அண்ணா.
ஓ.
இல்ல அதெல்லாம்
பேர் வேண்டாம்,
வ-
ஆனா நீங்க அதெல்லாம் யோசிக்க, உங்களுக்கு உரியது உங்களுக்கு, உங்களுக்கு உரியது
ஒரு தரம் பேர் உச்சரிக்க வேண்டாம்.
வணக்கம் சுரேஷ்.
உங்களுக்கு, அது
நன்றி நன்றி நன்றி
ஆமாம்.
மண்ணோட சார்ந்தது.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம்
நன்றி அண்ணா. நன்றி. ஓ வணக்கம் அண்ணா.
ஆ ஜேடிகே.
தம்பி அண்ணா. வணக்கம் ஐயா.
ஓ வணக்கம் அண்ணா, சொல்லுங்க.
உங்கள் வரவை எதிர்பார்த்து நாங்கள் விழிமேல் விழி வைத்திருந்து கவலையுடன் இருந்தோம். இன்றைக்கு அது எங்களுக்கு மிக மிக சந்தோஷமாக உள்ளது. உங்கள் நலங்கருதியோ எங்கள் நலங்கருதி தமிழர்கள் நலங்கருதி நாங்கள் உங்களுக்காக என்றும் பின்னால் அடிசேர தயாராக இருக்கிறோம். நாங்கள் சுரேஷ் அண்ணா, தீசண்ணா, நான் வந்து தாசன் டி கே டென்மார்க்கில் இருக்கிறேன்.
நன்றி அண்ணா, நன்றி.
அஹ் சுரேஷ் அண்ணா தீசனே தெரியும்.
ஆமாம்.
உங்களுக்கு பல முறை போன் அடிச்சும் இதண்டும் உங்களோட தொடர்பு கொள்ள முடியல.
ஐயோ அண்ணா.
அதுக்கு நான் கவலைப்படையில்லை.
ஓகே.
உங்களோட பிஸிக்கு அதெல்லாம் இது சின்ன பிரச்சனை. மற்றது நீங்கள் உங்களுடைய உடல்நிலையை கவனித்துக் கொள்ளுங்க, உங்கள் பாதுகாப்பை கவனித்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு இடம் உண்டு, ஒரு ஒபீஸ் உண்டு துறவுங்கோ.
ஆமாம்
மற்றது எனக்கு கனநாள் ஆசை என்னன்னு சொன்னால், நாம முந்தைய ஒரு காலத்தில் இருந்த மாதிரி இந்த பதினேழு பதினெட்டு வயது வெறவையில இருந்து ஒரு முப்பது வயது முப்பத்தஞ்சு வயதுக்கு வெறவைக்குள்ள இந்த அரசியல் என்றா என்னன்னா இந்த இளைஞர்களுக்கு படிப்பிக்கணும்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. கட்டாயம் அண்ணா.
அப்பதான் இந்த பிள்ளைகளுக்கு வந்து அரசியல் என்றா என்ன, வாழ்க்கை என்றா என்ன.
ஓ
உங்க அஹ், ஒரு காலத்துல எம்பி என்றால் யாரு, ம- உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்றா என்ன, மாநகராட்சி தேர்தல் என்றா ஒன்றும் தெரியாது, சும்மா போய் போட்ட போட்டு வாரது. அதில் தான் இவ்வளவு பிரச்சனையும் நடந்தது.
ஆமாம் ஆமாம்
தயவு செய்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க, சாப்பிடுங்க.
ஆமாம்.
மற்றது அஹ், யார் உங்களிடையில வந்து நின்று அஹ், உங்களை அட் பண்ணி சில போட்டோல எடுத்து இதுல எடுக்கிறனாலும் அதை அனும அனுமதிக்காதீங்கோ.
நன்றி அண்ணா.
அது மிக மிக
ஓ இல்ல, அது மாட்டேன்னு சொல்லலான்னா, பட் நான் எனக்கு சொல்லலும் என்னென்றால், அப்படி யார் என்ன கேட்டு பண உதவி கேட்டாலோ அல்லது இவர் எனக்கு தெரியும் அவர் எனக்கு தெரியும்னு சொல்லி கேட்டா கொடுக்காதீங்க.
இல்ல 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 அன்றைக்கு அவர் அந்த ராஜன் என்றவர் வந்து அட் பண்ணினவர், அவர் உங்களை அட் பண்ணி அவர் அந்த நிக் பேம் வச்சு சொல்லிக்க எனக்கு சரியான கவலை. நான் இங்கே சுரேஷ் அண்ணியாக்களோட எல்லாம் பயந்தேன் நான் அதை பற்றி.
ஆ,
மற்றது நான் கன விஷயம் கதைச்சிருக்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
நான் அஹ், இந்த பேர் தாசன் என்று நான் உங்களோட இதுக்கு போடுற நோட் நம்பர் கணக்க கதைக்கணும்.
ஓகே. ஆமாண்ணா.
ஆம், நான் ஒரு வேற
என்னோட
அந்த வீடு என்ன மாதிரி
பாதையால
சைபர் ஏழு ஏழு
என்ன
போற ஆட்கள்.
அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி நாலு எழுபத்தேழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு இந்த நம்பர்ல வாட்ஸ்அப்ல நான் எப்பவுமே கையில இருக்கும் இந்த ஃபோன்.
அதான் பொறுங்க.
நான் நான் இவர் சுரேஷ் பண்றேன்.
தொண்ணூற்றி நாலு எழுபத்தேழு. ஓ
மற்றது ஆஹ், நீங்கள் ஒரு உதவி செய்யணும் என்னென்றால், இப்ப எங்களோட வந்து நீங்கள் இப்படி கதைக்கணும் என்றதை நாங்கள் விரும்ப இல்லை.
ஓ
உங்களோட வேலையை நீங்கள் தொடர்ந்து போய்க்கொண்டிருங்கோ.
ஆமாண்ணா.
தயவு செய்து நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இல்லை மூணு நாளைக்கு ஒருக்கா இந்த இந்த தளத்துக்கு அதிபதியான உங்களுக்காண்டி எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில செயலாத்தி கொண்டு இருக்கும் சுரேஷோட நீங்கள் நன்மை தீன்மையை கதைத்துக் கொள்ளுங்கோ.
ஓ கட்டாயம். ஆமாண்ணா.
இன்னும் ஒரு த- இன்னும் ஒரு தரம் நம்மளுக்கு இடையில அந்த இடம் இந்த இடம் மாதிரி பிரச்சனை விடாமல் நீங்கள் ஒரு கோட்டுயின் கீழ் ஒரு கோட்டின் கீழ் ஒரு குடையின் கீழ் நாம ஒரு காலத்துல வாழ்ந்த மாதிரி வாழணும் என்று ஆசைப்படுறேன்.
கட்டாயம் கட்டாயம். ஓ ஆமாம் ஆமாம். ஓ ஓ ஆமாண்ணா.
உங்களுக்கு என்ன தேவை என்றாலும் நாங்க செய்ய தேவை.
கட்டாயம்.
அதே நேரத்துல நான் உங்களுக்கு உங்க ஒரு பாதுகாப்பு அரேஞ்ச் பண்ணணுமோ என்ன என்றாலும் வெளிப்படையா நான் செய்ய தயார்.
ஓ
உங்களுக்கு சுரேசனையை கேட்டா தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாண்ணா.
சரியாண்ணா?
அண்ணா தான் வீடு தாரேன்னு சொல்லி வீடு தாரேன்னு சொல்லி முதல்ல இருந்தே கேட்டுக்கொண்டிருந்தவர்.
சரியோ.
அஹ், நான் டாக்டர்
மற்றது
ஆமாண்ணா.
வீடு கொடுக்கணும்னு சொல்லி அதை பேருந்து
நீங்கள் ஒரு குழு
அண்ணா
உங்களுக்கு அந்த
ஒன்று தயாரித்து தலைவர், செயலாளர், பொருளாளர், ஓ அதே ஒருக்கா
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எனக்கு ஒரு கதைக்க தர டைம் தருவீங்களா அண்ணா?
ஓ கட்டாயம்.
செயல்படுங்க. மற்றவைக்கு விடம் கொடுக்குறேன் சுரேஷன்னா மன்னிச்சு கொள்ளுங்க.
ஓ ஓ சரி, நன்றி நன்றி அண்ணா.
டாக்டர் மாஸ்டர் சந்தோஷமா இருங்க.
அண்ணா, நீங்க எனக்கு ஒருக்கா வாட்ஸ்அப்ல இப்போ உடனே மெசேஜ் போடுங்க.
ஒன்றுக்கு
கையில ஃபோன் இருக்குது, நான் அதில் சேவ் பண்ணி வைக்கிறேன். நன்றி.
சரியா நான் போட்டு விடுறேன். இப்போ சுரேஷன் எனக்கு ஒருக்கா பிஎம்ல போட்டு விடுறேன்.
ஓ தொண்ணூற்றி நாலு எழுபத்தேழு
இல்லை
ஓ ஆமாம் ஆமாம்.
தொண்ணூற்றி நாலு எழுபத்
நான் பேனே இல்லை, அவர் போடுவேன். நான் அதை எடுத்து போட்டு நான் போட்டு விடுறேன். இப்போ
சரி.
சரி சரி,
ஓகே.
கன விஷயம் கன விஷயங்கள் நடத்தணும். தயவு செய்து நான் தொடர்கிறேன்.
ஓகே,
நான் மற்றவைக்கு இடம் விட்டு நான் விலத்தி போறேன். கலைச்சதுக்கு மிக மிக மிக்க நன்றி டாக்டர்.
Thank you Anna.
நன்றி.
Thank
உங்கள் உங்கள் உடல்நிலையும் உங்கள் நேர்போக்கு பாதையும்.
ம் ஆ, நன்றி. ஆ, ஓகே.
இவர் அண்ணா கேட்டார் தினகரனோ நிசாந்தன் நிசாந்தன் கதைக்கு கேட்டார்.
ஓ அண்ணா, ஓ அண்ணா, அன்றைக்கு வந்தது, ஓ இன்றைக்கு வந்தது டாக்டர், இந்த வைத்தியர் எங்கட உயிரான வை- வைத்தியர் வந்து இன்றைக்கு நிறைய சந்தோஷம்.
இல்லை, அந்த சுருக்கமாக கேளுங்க. ஓ
நான் இன்றைக்கு நிறைய சந்தோஷப்படுறேன்.
thank you Anna.
இன்றைக்கு தான் டாக்டர் இன்றைக்கு எனக்கு நித்திர நிம்மதியா வரும். அஹ் எனக்கிட்ட குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே இருந்து வந்து நான் கதைச்சு கொண்டிருக்கிறது.
ம்
உங்களை எத்தனையோ தளங்கள் விமர்சி விமர்சித்தாலும் அந்த தளங்களை தாண்டி நாங்க உங்களுக்காக இன்றைக்கும் பயணிச்சு கொண்டிருக்கிறோம். எங்கட இந்த இந்த தளத்துக்கு வந்து இந்த இந்த கதைச்சதே இன்றைக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு.
Thank you Anna.
சொல்ல வார்த்தைகள் இல்லை. சந்தர்ப்பம் தந்ததுக்கு நன்றியா.
Thank you Anna, thank you so much Anna.
ம- நன்றி நன்றி. நான் தான் இவர் ஒரு ஐடியில் வேலை செய்கிறார், ஐடியில் வேலை செய்கிறார்.
Okay
ஒரு நல்ல ஒரு தம்பி. எல்லா இடங்கள்லையும் போய் சண்டை பிடிச்சி அவங்க பிளாக் பண்ணி இதுக்குள்ள வந்து நல்ல கருத்துக்களை டாக்டருக்காண்டி வே- சொல்றவர். அவர் நன்றி தம்பி. ஓகே,
okay,
ஓ மற்றது இதுல இன்னொரு கோரிக்கை உண்டு வைத்தியர், இந்த தளத்துல இந்த தளத்தோட பயணிங்க.
நான் ஒரு ஒரு எட்ட கடமை ஒரு தடவை நான் டாக்டருக்கு அறிமுகப்படுத்துறேன்.
இது இந்த தளம் வந்து உண்மையான தளம். இந்த தளத்தோட பயணிச்சிங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும் என்று எந்த தனிப்பட்ட கோரிக்கையை நான் முன்வைக்கிறேன். நன்றியா, சந்தர்ப்பத்துக்கு.
thank you Anna, thank you.
நன்றி அண்ணா, நன்றி தம்பி, நன்றி தம்பி, நன்றி.
Okay okay
அ, மல்ராக்கா கதைங்க.
Thank you doctor. உங்களோட உடம்பையும் ஓ, உங்களோட உடம்பையும் உடல் நலத்தையும் நல்லா பா பாதுகாத்துக் கொள்ளுங்க.
வணக்கம் டாக்டர்.
நாங்களும் உங்களுக்காக ப்ரே பண்றோம்.
கட்டாயம் அண்ணா, கட்டாயம் கட்டாயம்.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா,
Thank you.
வணக்கம் டாக்டர்.
நன்றி.
வணக்கம் அண்ணா, வணக்கம் பிலிப் அண்ணா, சொல்லுங்க.
இந்த எங்களோட சுரேஷ் அண்ணா இந்த தளத்துக்கு வந்ததுக்கு கோடான கோடி நன்றிகளும் வணக்கங்களும்
Thanks sir.
ஆமாம்,
முன்வைக்கிறேன். உங்களோட குரலை இதுல வந்து நான் முதல் பர்சனலாக அவருக்கு கதைச்சிருக்கேன். இப்ப ரெண்டாம் தரம் கேட்கிறதுல பெருமகிழ்ச்சி டாக்டர் அவர்களே.
thank you அண்ணா.
அடுத்ததாக ரெண்டு வேண்டுகோளை விடுக்கிறேன் உங்கள்கிட்ட இருந்து. ஒன்று உங்களுக்கான சாரதி, இரண்டாவது உங்களுக்கான பாதுகாப்பு. இது ரெண்டும் கட்டாயம் டாக்டர்.
ஆமாண்ணா,
நான் இதை பற்றி ஒரு ரவண்ணாவோட கதைக்கணும். ரவண்ணா அவருக்கு எனக்கு டெலிஃபோன் அடித்தவர். அப்போ நான் வேலையில் நின்று நான் கதைக்க முடியல.
ஓகே,
நான் அதை பற்றி அவரோட கதைக்கிறேன். ஏன்னா இந்த தளத்துல இருந்து நிறைய பேர் கீழே நிற்கணும், எல்லாரும் இதில் வந்து கதைக்கணும். அதால நான் கீழே போறேன்.
ஆமாண்ணா,
நன்றி, வணக்கம் டாக்டர். இது ஒருக்கா
நன்றி நன்றி ஐயா.
நன்றி.
கட்டாயம், இது ஒருக்கா.
சரி, அதுல ஒரு தகவல் உண்டுடா. திலீப் திலீப்னு சொல்லி உன்னோட வேலை செய்யற அந்த திலீப்ல ஒரு கதையும் வேணும்னு சொன்னால், ஒரு ஐயாறு ஆள் பென்ஷன் ஒன்றை வந்து உனக்கு உன்னுடைய நிர்வாக தேவைக்காக தன்னுடைய மாசம் மாசம் பென்ஷனை உன அப்படி உனக்கு தாரத்துக்கு முயற்சி செய்திருக்கிறார்.
ஓ
அதை விட அந்த இடத்துல கூப்பிட்டு உன்னை கௌரவிக்கிறதுக்கான ஒரு பக்கமும் செய்திருக்கிறார்.
சரி
நான் இடத்தையும் பேரையும் சொல்லி திலீப்போட இருக்கா கதை உன்னோட அந்த உன்னோட வேலை செய்யற அந்த தம்பியோட மெசேஜ்
சரி.
இந்த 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 அக்செப்ட்
போட்டிருந்தான்.
ஓ
அக்செப்ட் பண்ணிருக்கு. இந்தாங்க வார இருந்தாங்க வந்து கதைங்க. ஆ, கதைங்க திலீப் டாக்டரோட.
ஆறாவது விஷயம், விஷயத்தை வெளிப்படையாக கதைக்காதீங்க, நான் அவரோட தொடர்பு கொள்ளும்.
ஓ திலீப்.
ஓ
ஆ டாக்டர்.
ஓ அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஓ நல்லா இருக்கேன் டாக்டர். உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சந்தோஷம் அண்ணா, சந்தோஷம். நாங்கள் கனநாள் கதைச்சு, நான் உங்களோட கதைச்சு கூட கனநாள் நான் ஆடல உங்களோட இருக்க கதை கௌசல்யா சொன்னது அந்த விஷயத்தை நான் உங்களோட எடுத்து கதைக்கிறேன் நேரம்.
Eller put it card.
Okay doctor. ஏன்னா அவங்க திங்கட்கிழமை அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே
ஸோ உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு எனக்கு க கதைச்சிங்கன்னா நான்.
சரி, ஏழு மண்டா அந்த அவட அந்த அவையோட நம்பர் இருக்கா வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விடுங்க, நான் உங்களோட மடிச்சு கதைக்கிறேன். நான் அங்கே டிசிசி மீட்டிங் வரைக்கும் அங்கே ஒரு மீட்டிங் கொண்டு வைப்பேன், அப்புறம் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் நாம.
ஆ okay okay.
Okay okay
ஆக்சுவலா இதுல நான் இன்னொரு விஷயத்தை பதிவு செய்து விடுறேன்டா. இந்த தளம் ஆரம்பிக்கும் முதல் மற்ற தளத்தை உன்னை பற்றி அவமானங்களும் அவதூறுகளும் காழ்ப்புணர்வுகளும் நடந்தோன்று கேட்க சுரேஷும் என்னோட அண்ணையும் எடுத்து என்னோட சண்டை பிடிச்சவர் ரவுராமண்ண நீங்க ஒரு தளத்தை துறவங்கோ, நாங்கள் பின்னால் நிக்கிறோம் என்று நான் சொன்னா நான் அப்படி ஒரு தளம் துறக்க மாட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் சுரேஷ் தன்னுடைய தன்னி தன்னி தன்னிச்சையான உன் சார்ந்த ஒரு நலனுக்காகவும் அதுக்கான மாற்றீடான கருத்துக்களை முன்வைக்கிறதுக்காக தான் இந்த தளம் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயத்தை நான் சொல்லி விடுறேன்.
ஆ ஆமாம்
இதுல.
சரி அண்ணா, சரி, thank you.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
எனக்கு அவர் அந்த அண்ணா நீங்கள் மட்டண்ணாம் என்னோட இடத்து காய்ச்சவர். அவர் இன்றைக்கும்
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்
அடிச்சிருந்தவர், நேற்றும் அடிச்சிருந்தவர், என்னோட இடத்து காய்ச்சவர். மற்ற சுரேஷ் அண்ணாவும் என்னோட இடத்து காய்ச்சவர் முதல்ல.
ஆமாம். நான் அன்னைக்கு நீங்கள் சொன்னெல்லாம் அதில் விளங்கப்படுத்தி நான் மக்களுக்கு வந்து என்னென்ன சொன்னீங்களோ என்னென்னு சொல்லி நிலாரசி என்ன அதை கொண்டு வந்து தந்தவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அஹ் என்னென்னு சொன்னால் டாக்டர் எங்கட இதுகள் எல்லாம் என்னென்னு சொன்னால், இப்போ நான் இன்னொன்று செய்யுங்க டாக்டர். இப்போ இதில் என்ன ஒரு தனி கோரிக்கை வந்து இப்போ இது எங்கட கோரிக்கை தானே.
ஓ
என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு என்று சொல்லி ஒரு விசுவாசமாக உங்களுக்கு நல்ல நம்பிக்கைக்குரிய ஒரு பத்து பேரை ஒரு வாட்ஸ்அப் குழு மாதிரி கொண்ட வச்சு போட்டு வச்சா ஒரு இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனையை உண்டோ இல்லை ஒரு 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 கேஸ் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையை நீங்கள் அதுக்குள்ள போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் இந்த பத்து பேரும் வந்து ஒரு நல்ல கருத்தை உருவாக்கி உங்களுக்கு அந்த கருத்தை திரைக்க அது உபயோகமாகப்படும்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா நீங்கள் வேலையில் அதுகள் சிந்தனையில் மாறுபாட்டு இருக்க எல்லாம் மூளை வேலை செய்ய டாக்டர். வேற இங்கே இருக்கிறார்கள் எல்லாம் அப்படி தெரிவு செய்ய தெரிவு செய்யக்க நீ என்ற ஒரு பயங்கரமான மூளை வளம் உள்ளாக்கள் அவ்வளோ ஒரு கட்டிக்காரரான் இல்லை இருக்கீங்கன்னா அப்படியான ஒன்றை நீங்கள் எதிர்காலத்தில் உருவாக்கிட்டு.
ஆமாம் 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 ஆமாம். சுரேஷ் அண்ணா, நான் ஒரு குரூப் ஒன்று வச்சிருக்கேன். அதில் வந்து அஹ், அப்பாவோட வேலைதாக்கள் மூன்று பேர் உங்களுக்கு தெரியுமா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு.
ஆமாம். ஆ ஓ ஓ விளாங்க விளாங்க.
அது தவிர அஹ், அது தவிர இன்னொரு நாலு மூன்று ஏழு நான் ஒன்று எட்டு கௌசல்யா ஒன்பது பேர். உங்களை பத்தாவது அதில் ஆட் பண்ணி விடுறேன்.
ஓ அவரா?
ஓமண்ணா.
ஆ
ஓ தம்பி, ஓ இருக்கா நீங்கள் ஆட் பண்ணுங்க ஏன்னா நான் கரெக்டாக எனக்கு வந்து
ஓ, ரகுவண்ணாவையும் ஆட் பண்ணினோ எனக்கு தெரியல. ரகுவண்ணாவையும் உங்களையும் ஆட் பண்ணி விடுறேன்.
இல்ல.
டைம் போக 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 நான் ஒவ்வொரு ஆளாக பார்த்து ஆட் பண்ணுறேன். ஏனென்றால் முதல்ல இப்படி தான் நான் மயூரன்ட்ட பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இருந்தேன். பாராளுமன்ற கதவை கதவை போய் நான் திறக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு சரியான கவலை. இந்த பக்கம் மயூரனும் அந்த பக்கம் கௌசல்யாவும் இல்லையென்று. ஏனென்றால் ஒரு விஷயத்தை கதைச்சு அடிபட்டு எடுக்க தனியாக தலைவரால் ஒரு நாளுமே எடுத்திருக்க இயலாது. தலைவர் தனக்கண்டு நாற்பத்தி நாலாயிரம் பேரை கட்டி எழுப்பினவர். நாங்கள் கட்டி எழுப்ப வழிக்கிடைக்கே தொடக்கத்திலேயே இவங்கள் அஹ், இப்படி செஞ்சிட்டாங்கன்றது சரியான கவலை. ஏனென்றால் அது அஹ், மயூரனுக்குண்டு கன்ஃபார்மாக இருந்த சீட், அதை அவன் பேசாம வாயை மூடி கொண்டிருந்தா இந்த பக்கம் கௌசல்யாவும் போயிருக்கும், மூணு சீட் போயிருப்போம், எங்களுக்கு தான் கூட ஓட் வந்திருக்கும். அதை சிங்கள ஆக்களே வந்து சொல்ற அளவுக்கு இருக்குது நிலைமை. அதான் கவலை. டாக்டர் உங்களுக்கு மூன்று சீட்டுன்ட்டு நாங்கள் இப்போ ஜட்ஜ் பண்ணிட்டோம்னு சொல்லி சிங்கள எம்பி மேரே வந்து சொல்றார்கள். பட் அதுலேயும் கூட சில அரசாங்கங்கள் வெண்டுட்டுது. மயூரனும் கொஞ்சம் காசு ஆசைக்கப்பட்டு என்னமோ தெரியல, ஏதோ அஹ், பரவாயில்ல அவன் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனோ என்னமோ தெரியல. பட் பிளான் பண்ணி அதுக்குள்ள அந்த லண்டன்லேருந்து ஒரு டாக்டரால் இன்னொரு ஆளையும் ஒரு ஆளை ரக்கி, உங்களுக்கு தெரியும் பாலன் பாலன் அவனையும் ரக்கி அது கடைசியாக பிளான் பண்ணி நான் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு டஃப் கொடுப்பேன் இவைக்கு எதிர்பார்க்கிறேன். நான் அப்படி ஒரு இனிமையா இவ பார்ப்பேன். அரசியலும் தெரியாது தானே. இப்போ அரசியல் நல்லா விளங்கி கொண்டான். இனி எடுக்கிற ஒவ்வொரு ஒரு குரூப்புகளுக்கும் ஒவ்வொரு குரூப்லையும் ஆட் பண்ணிக்கலை. நான் இப்போ சில பல குரூப்புகள்லேருந்து நானே விளாத்திட்டேன். சில வந்து வாட்ஸ்அப் குரூப்புகள்ல இருந்து எல்லாத்தையுமே விளாத்தி வ- வ- பேர்கள் எல்லாத்தையும் மாற்றி கையை விட்டுட்டேன் நான். ஏனென்றால் தேவையில்லாமல் மேனேஜ் பண்ணுறது சரியான கஷ்டம். ஒரு பத்து பேர் உள்ள குரூப் ஒன்று இருக்கு. அதில் சுரேஷ் அண்ணாவையும் ரவண்ணாவையும் ஆட் பண்ணி விடுறேன்.
அஹ் டாக்டர் வணக்கம்.
கட்டாயம் டாக்டர் வந்து நாங்கள் வரணும்.
ஆ,
டாக்டர் வணக்கம் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து வடமராட்சி கிழக்கு அஹ் முன்ன முன்ன நாள் போராளி.
வணக்கம் அண்ணா. ஆமாம்
அஹ் நான் வடமாச்சி கிழக்குண்டா உங்களுக்கு தெரியும், மருதங்கேணி, தாளையடி, கட்டக்காடு அந்த பகுதியை தான் நாங்கள்.
சொல்லுங்கண்ணா. ஆமாம்.
டாக்டர்கிட்ட
ஓ
அனுசரணை தான் நான். என் ஃபேஸ்புக்கு தெரியும், தமிழ் புரட்சி தான் நான். நான் தான் தமிழ் புரட்சி.
ஓகே ஓகே
டாக்டர் காவணி தான் தேர்தல் காலத்திலேருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன். எவ்வளவு டாக்டரை பற்றி விரிவான கருத்துக்கள் எல்லாம் புறந்தள்ளினா கூட முதல் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்தேன்.
ஓ
நான் உங்களுக்கு சொல்றேன், நான் ரெண்டாயிரத்தி பதினோரு
இல்ல சுருக்கமா நான் சுருக்கமா வந்து கதையை இருக்கா சொல்லிவிடுங்க. ஏன்னா கணவர் வெயிட்டிங்ல நிக்கிறவனா ப்ளீஸ் அண்ணா
சுருக்கமாக காய்ச்சிங்கன்னா இல்லை.
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் லண்டனுக்கு வந்தேன்.
சுருக்கமா அதில் கடந்த
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சரணடைஞ்சு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ரிலீஸ் ஆகினான். ரிலீஸ் ஆகி அதுக்கு பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் அங்கம் வகிக்கிறான். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு.
ஓகே ஓகே,
நின்றுட்டு நெட்வொர்க் ஏதோ பிரச்சனை. மற்றது மற்ற இல்லை மலரக்கா இல்லை மலரக்கான்னு சொல்லி ஒரு ஆள் நிற்கிறா, அவ இருக்கா ஏற்றி விடுங்க. அவ ஒரு ஆளுமை மிக்கவா வந்து கதைக்கணும். அவ இருக்கா டாக்டரோட இருக்கா கதைங்க.
அஹ் வணக்கம்.
மலரக்கா இருக்கா
அஹ் நான் கதைக்கலாமா கோச்?
பிறகு ஒரு ஒரு நிமிஷம். இந்த மலரக்கான்னு சொல்லி அவருக்கா காய்ச்சி போட்டு வேலையில நிற்கிறவா அவ காய்ச்சி போட்டு போகணும் இருக்கா.
ஓ
கதைங்க மலரக்கா இருக்கா.
டாக்டர் வணக்கம். எனக்கு கொஞ்சம் கதைக்கிற சவுண்ட் விளங்குதோ தெரியல.
ஓ அக்கா வணக்கம்.
வணக்கம் டாக்டர், வந்ததுக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
ஓ கேட்குது கேட்குது. நன்றி அக்கா. ஓ ஓ
அஹ் மற்றது நீங்க கொஞ்சம் நல்ல இதா செய்யறீங்கள். விமர்சனங்களை வந்து எடுக்கத்தான் வேணும். ஆனா அதுகளுக்கெல்லாம் போட்டு மனதை உடைக்காதீங்கோ.
ஆம்
அஹ் கட்டாயம் உங்களுக்கு ஒரு இப்ப சுரேஷ் சொன்னா தான் நான் சொல்றேன், ஒரு குரூப் கொண்டு உங்களுக்கு ஆலோசனைக்கும் உங்களோட இதுகளை ப நல்ல நம்பிக்கையானவர்களை எடுத்து செய்யணும்.
ஆமாம் ஆ
நீங்கள் அஹ் எல்லாத்தையும் உங்களோட நீங்க உங்களுக்கு இது இருக்குது, டயபெட்டிக் இருக்குது.
ஆமாண்ணா. ஆ
அப்ப உங்க எல்லாத்தையும் மண்டையில போட்டு உங்களோட சுவர் இருந்தா தான் சித்திரம் வரையலாம். அப்ப நீங்க எங்களுக்கு முக்கியமான ஒரு ஆள் தமிழினத்துக்கு.
ஆமாம்.
அப்ப நீங்கள் உங்களை பாதுகாத்து கொண்டாதான் நாங்கள் மிச்சமா எவ்வளவு கனவுகளோட நாங்கள் இருந்து நாங்கள் நாங்களும் இதுகள் எங்களை காலங்களை இழந்த நாங்கள்.
நன்றி அக்கா.
அப்ப அதால இன்னொரு ஆள் எங்களுக்கு வராதான்ற ஏக்கத்துல இருக்கிறோம்.
ஆமாம்
அஹ் அப்ப எங்களுக்கும் அங்க பாதுகாப்பா நின்று செய்யக்கூடிய இதுகள் இல்லை. உங்களை மாதிரி ஒரு ஆள் இருந்தா தான் நாங்கள் அந்த கனவுகளை அஹ் எங்களோட மக்களுக்காண்டி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆமாம்
அதுக்காண்டி நீங்க கவனமா இருக்கணும்.
ஆமாம்
சரியான உங்களோட உடம்புல க- உடல்நிலை சாப்பாடுகள்ல கவனம் எடுங்கோ. அஹ் கதைக்கு இப்ப பொது வழியில சில விஷயங்களை கதைக்க இயலாது.
ஆமாம்
நான் உங்களுக்கு மெசேஜ் கணக்க போட்டிருக்கிறேன். உங்களுக்கு அடிச்சு நான் குழப்பம் இல்லை. ஆனா சில சில தகவல்களை உங்களுக்கு போட்டிருக்கிறேன், பார்த்திருப்பீங்கன்னு
ஆமாம்.
இவர் இவர் வந்து இவ வந்து டாக்டர் வந்து நிலாரசி அண்ணையாக்கட அந்த கோயில் நிர்வாகத்துல
நினைக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே.
இருக்கிறாளா? சரி ஓகே கேளுங்க. ஆ ஆ ஆ ஆ
இப்ப ம், போட்டிருக்கிறேன், பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் அது அடிச்சு உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, உங்களுக்கும் பிரச்சனை இல்லைன்றது தெரியும்.
ஆ
ஆஹ் அதால ம், நான் உங்களுக்கு மெசேஜ் ஒன்று போடுறேன்.
ஆமாம்.
அஹ் நான் கௌசல்யாவோடையும் வச்சு சில விஷயங்களை கதைக்கலாம்னு நினைக்கிறேன். டைம் இருந்தால் உங்களுக்கு இப்போ மெசேஜ் போடுறேன்.
ஓகே அக்கா.
பிறகு நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்கும்போது அடியுங்க. நன்றி,
சரி அக்கா.
சரி அக்கா,
நான்
சந்தோஷம்.
கரெக்டாக.
நன்றி அக்கா, நன்றி.
உங்களுக்கு ஓ, சந்தோஷம், கவனமா இருங்க. Okay okay, thank you.
Okay okay, thank you.
நான் கதைக்கலாமா கோஸ்ட்?
சொல்லுங்க அண்ணா.
ஓகே.
ஓ சு- ஓ
சொல்லுங்க
கோஸ்ட்
சொல்லுங்க அண்ணா.
சுருக்கமா.
சுரேஷ், நீங்கள் உட்பட அனைத்து விருந்தினர்களுக்கும் அஹ், நான் ந- நன்றி.
ஓ நன்றி நன்றி.
அஹ், என்னை இந்த இதுக்குள்ள இணைத்துக் கொண்டமைக்கு உங்களுக்கு முதல்ல நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது நான் நம்ம டாக்டர் அர்ச்சனா ராமநாதன், மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர், அவரோட அஹ், அவர் அவருக்கு நான் கணக்க இன்பாக்ஸில் மெசேஜ் அனுப்பினால் அவர் என்னோட தொடர்பு கொள்ள இல்லை. அஹ், பரவாயில்லை, அவற்றை வேலைப்பளு காரணமாக
ஓ அண்ணா, வாட்ஸ்அப்பில் திருப்பி ஒரு செகண்ட். தொண்ணூற்றி நாலு எழுபத்தேழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு. இது ரெக்கார்டாக தானே?
இது இருக்குது டாக்டர், அஹ், இருக்குது இருக்குது.
தொண்ணூற்றி நாலு எழுபத்தேழு வாட்ஸ்அப்.
நீங்கள் பாருங்க, இன்னொரு செக் பண்ணி பாருங்க.
ஓ அந்த அதில் வாட்ஸ்அப்பில் போடுங்க. நான் வார எல்லாத்துக்குமே இது முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்ணி கொண்டு இருக்கிறேன். நான் அஹ், திருப்பி உங்களுக்கு அடித்து கதைக்கிறேன்.
உம், சரி, அடுத்தது அஹ், உங்களுக்கு எதிராக சில வலைத்தளங்கள் இயங்குது. உங்களுக்கு எதிராக சில அஹ், அவை அவைகளால் தான் நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக சொல்லி பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்
அவைகள வலைத்தளங்களிலே நான் போய் நான் என்ன இறக்கி விடுற அளவு தூரத்துக்கு அவை அவையோட விவாதித்திருக்கிறேன்.
ஆமாம்.
நீங்கள் இதுகளையும் கவனத்தில் கொள்ளுங்கோ. அஹ், உங்களோட நான் பர்சனலாக கதைக்கணும்.
Thank you Anna. ஆ
நான் நீங்கள் என்னோட தொடர்பு வரீங்களா இருந்தால் பெரிய இதாக இருக்கும். அஹ், நன்றி நன்றி.
சரி அண்ணா.
நன்றி நன்றி அப்பா, நன்றி.
ஓகே ஓகே, thank you Anna. Okay.
ஆ, வணக்கம் டாக்டர். நான் நவீன், ஆஸ்திரேலியால இருந்து கதைக்கிறேன்.
ஓ வணக்கம் அண்ணா. ஓ
ஆ, உங்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு வழங்குற ஒரு ஆள்ல நானும் ஒருத்தன்.
கட்டாயம்.
thank you Anna.
ஆ, ஆ, நீங்கள் உங்கள் உடல் நலத்தை பார்த்து கொள்ள வேண்டும். அதோட உங்களோட வேலை வேலை பளு எங்களுக்கு விளங்கும். அதால நான் நான் உங்களை நான் தொடர்பு கொள்ளவே முயற்சிக்கலை.
O
ஏனென்றா ஆ, நீங்கள் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. நீங்க தனி ஒரு ஆளா செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
thank you Anna.
ஆஹ் என் என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் ஒரு தனிப்பட்ட வேண்டுகோளும், நீங்கள் உங்களுக்கண்டு ஒரு ஆஹ், நம்பிக்கையான ஒரு அமைப்பை உருவாக்கி அதனூடாக நீங்கள் அஹ், பயணம் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் தனியே எல்லாத்தையும் சமாளிக்க முடியாது.
ஆமாம்.
ஆஹ், அதுதான் என்னுடைய தனிப்பட்ட வேண்டுகோள்.
Thank you Anna. Thank you. நன்றி அண்ணா. ஓ
நன்றி, நன்றி டாக்டர்.
நன்றி அப்பா, நன்றி.
அர்ச்சுனா.
ஓமாக்கா, கேட்ட குரலாக இருக்கு.
அர்ச்சுனா, ஓ, ஆ, பெரிய ச கேட்ட குரல் தான். அது யூடியூப்லும் போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அவ சந்திக்க வந்தவாச்சுன்னா உன்னோட சந்திக்க சந்திக்க வந்து அவனாச்சுன்னா ஆனா சந்திக்க முடியல, நீ தொடர்பு கொள்ள முடியல. ஓகே, சொல்லுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எனிவே பக்கத்து கிராமத்துக்குலாம் நின்று நீங்கள் அப்ப அந்த மழை நேரம் வெள்ள நேரம் சந்திக்க முடியல.
கொடிகாமம். ஓ ஓகே ஓகே ஓகே.
ஓகே, வரணியில இந்த இதுக்கு இல்ல வாதரவத்தை நின்ற நீங்கள். ஆனா எனக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் சரியான முறையில இல்லாதபடியா நீங்க அங்க நிக்கிறது எனக்கு தெரியாம போயிட்டுது.
ஆ ரைட். ஓகே ஓகே.
ஆம், சந்தோஷம் அர்ச்சுனா, என்ன எதிர்பார்த்தனோ அந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்கிறோம்ன்றதுல எனக்கு பெரிய சந்தோஷம்.
நன்றி அக்கா, நன்றி அக்கா.
ஆஹ் உங்களால அறிமுகப்படுத்தப்பட்ட தளத்துல போய் தவறாவே எழுதுறதுக்கு அந்த பக்கம் போறதே இல்ல. நேற்று தான் இந்த சுரேஷன் அந்த தளத்துக்கு வந்தேன்.
ஓ
அதுவும் சுரேஷன் அதுல சொல்லிட்டு இருந்தார், இங்க இல்லையா புண்ணாக்கு கொடுக்குறோம் என்று சொல்லி. இப்ப சரி ஒரு கட்டி பாப்போம் என்று சொல்லி வந்தேன் நான். சந்தோஷம் இன்றைக்கு நீங்க இந்த தளத்துக்கு வந்தது.
ஓகே ஓ
ஆம், எனக்கு என்ன இனி இனி நீங்க எல்லாம் செய்வீங்கள் என்ற நம்பிக்கை இருக்குது அர்ச்சுனா.
Thank you அக்கா. ஆ
கொண்டு வந்து விட்டு இருக்கிறேன். ரகுராமண்ணாக்கும் தெரியும்.
எங்க நாங்கள் கஷ்டப்ப உங்களுக்காக நான் ஒரு அக்காவை ஒரு அம்மாவை அர்ச்சுனாக்காக மட்டுமே ஆம், கடவுளை பிரார்த்தனை செய்து இதாண்டி அப்பப்ப நீங்க கலங்குற நேரம் எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்றது அர்ச்சுனா வந்து கலக்கம் இல்லாமல் சந்தோஷமா இருக்கணுமெண்டு.
நன்றி அக்கா, நன்றி.
இனி நீங்களே மிச்சத்தை பார்த்து கொள்ளணும் அர்ச்சுனா, உங்கள்ட்ட கையிலே விட்டுருக்கிறோம்.
நன்றி அக்கா. சரி அக்கா, ஓகே ஓகே, கட்டாயம் அக்கா. Thank you thank you.
எப்பவும் எந்த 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 சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். ஆம், வீட்டுதவி செய்வோம்னு நினைச்சேன் நான்.
நன்றி அக்கா.
முதலும் ரவுராமனோட கதைச்சிருந்தேன். ஆனா அது அது சரியான முறையில அமையுமோன்றது தெரியல.
அச்சா ஆமாப்பா, ஆமாம் ஆமாம், கொஞ்சம் உள்ளுக்கு இருக்கா சின்ன.
சரி அக்கா, நான்
ஆமாம்
ஓ, அந்த இடம் வந்து இல்ல, அது வந்து அப்ப
ரவணாவோட இருக்க கதைங்கோ. நான் உங்களோட நம்பர் எடுத்துட்டு உங்களோட நேராக கதைக்கிறேன்.
ஹலோ
ஓ, அது உள்ளுக்கு இருக்கிறபடியா அது வந்து சரியான முறையில அமையாது. இப்ப நீங்க கதைச்சதை வச்சு நான் யோசிக்கிறேன், அது சரியா உங்களுக்கு அமையாது.
ஆமாம்,
அப்ப அதால நான் ஆரம்பத்திலே நீங்க விசாரிக்க அதை பற்றி சொல்லி இருந்தேன் நான்.
ஓகே அக்கா,
ஆமாம் ஆமாம், விளங்கு விளங்கு.
ம் ஓம் ஓம் சரி, மற்றவைக்கும் இடம் கொடுக்குறேன்.
ஓகே ஓகே, சந்தோஷம்
ஆஹ் நான் சந்திப்போம் ஒரு காலத்துல. எப்படியும் நான் திருப்பி ஸ்ரீலங்கா வரும்போது அர்ச்சுனா கட்டாயம் நான் சந்திப்பேன் அர்ச்சுனா.
கட்டாயம் அக்கா, கட்டாயம் கட்டாயம்.
சந்தோஷம்.
Thank you.
Okay okay, நான் மற்றவைக்கு இடம் கொடுக்குறேன்.
ஹலோ
சுரேஷ் அண்ணா, இப்போ இங்கே ரெண்டு மணி ஆகுது, விடிய ஆறு மணிக்கு எழும்பிடணும்.
ஓ டைம் ஆகுது.
நாலு மணித்தியால் தான் மிச்சம் கிடக்குது. எனக்கு ஒரு டைம் தாங்க. நான் நான் திருப்பி நாலு நாலரைக்கு திருப்பி வருவேன்.
ஓகேடா. ஆ ஆர் JDL. ஓ நீங்கள் கதைச்சிட்டு ராங்க, நீங்கள் பிரச்சனை இல்லை.
ஓ
இல்ல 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 டாக்டர் பாவம், டாக்டர் வந்து உண்மையில உள்ள களைப்புக்குள்ள தொண்டோட அடைச்சிருக்கு, எங்களுக்கு தெரியும். வந்து ஆஹ், சுகமா இருங்க டாக்டர். உங்களுக்கான பாதுகாப்பை பற்றி தான் எங்களுக்கு ஒரு வ- கவலை வந்து. மற்றவங்களுக்கு பக்கத்துல அம்மாவோ ஒரு தரம் இல்லை. உங்களோட உங்களோட என்ன சொல்ல ஆற வரும் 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 பிரான்ஸ் தமிழன்.
காய்ச்சிட்டு ரங்க ஆச்சுண்ணா, இவரோட காய்ச்சிட்டு நீங்கள் ரங்க வர.
ஓகே ஓகே ஓகே.
சரி சரி, இவர இவரோட காய்ச்சி போட்டு இருக்காரு. அங்க இங்க அவரை காண இல்லையே இதுக்குள்ள.
உங்களுக்கு கதைக்க முடியுமா?
ஓ டக்குன்னு கதைங்க கொண்ட கொஞ்சம் போதும்.
ஹ, நான் குறிப்பா படுக்க படுக்கணும்.
ஓ சாந்தன், இல்லை பிரச்சனை கதைக்கலாம்.
Two minutes sir, only two minutes.
சாந்தன் அண்ணா சொல்லுங்க.
ஆ ஆ சொல்லுங்க.
சாந்தனண்ணே,
ஹலோ ஹலோ, வணக்கம்.
சாந்தனா நீ கதைக்கண்டா கதைக்கலாம்.
ஆமாண்ணா வணக்கம். மேலும் மேலும் உங்களுக்கு அருள்.
ஓ வணக்கம் அண்ணா, சொல்லுங்க.
ஆமாம் ரத்தினம் சார் சார் வணக்கம். டாக்டர் கொஞ்சம் மேலாக இருக்கு போல நான் அடுத்த முறை சந்திக்கிறேன்.
இல்லை இல்லை, முழிச்சுத்தான் இருக்கிறேன். என்ன என்ன அறியாமலே விடிய காலம் என்ன ஆறு மணிக்கு எழும்பிடுவேன் நான். அதான் பிரச்சனை. நாலு மணிக்கு படுத்தாலும் ஆறு
ஓகேடா, ஓகே,
சரி டாக்டர், ஓகே ஓகே,
மணிக்கு எழும்பி.
சந்தோஷம்டா. ஆ சுரேஷ் அண்ணா முடிச்சு வைங்க.
சரி டாக்டர், நீங்க சந்தோஷம். ஓ சந்தோஷம் டாக்டர்.
ஓகே
அஹ், போயிட்டு வாங்க. வேணா எனக்கு வாட்ஸ்அப்ல இருக்க இணைச்சு விடுங்க டாக்டர். எங்களுக்கு அவசரமான இதுகளை பற்றி நாங்கள் இந்த வெளியாலே ஆக்களை கொண்டு வரணும், கதைக்கணும் இருக்கா.
கட்டாயம்.
ஆறு ஆச்சுன்னா ஆறு இணைக்காட்டி ஒரு ஆள் இணைச்சி விடு.
சரி ஓ
உன்ன உன்னோட கன விஷயங்கள் கதைக்கிறதுக்கு யாரோட கண்ண தகவல்கள் இருக்குடா, அதை ஒரு செய்து விட்டீங்கன்னா சரி.
சரி
ஓகேடா, சந்தோஷம்.
ப்ளீஸ் டாக்டரா.
சரி சரி, நான் ரெண்டு பேரையும் ஜாயின் பண்ணி வரேன்.
சரி, நீங்க போட்டு வாங்க, போ- போட்டு வாங்க, போட்டு
Okay okay
ஓகே சந்தோஷம்டா.
வாங்க டாக்டர்.
okay, thank you, good
okay
சந்தோஷம் doctor.
night for okay.
oh oh good night, good night.
நன்றி doctor.
ஐநூறு பேரு கிட்ட வந்தது இன்றைக்கு.
போயிட்டு வாங்க.
ஐநூற்றி இருபது பேரும் என்ன
கூட கூட அஞ்சூற்றி முப்பத்தி ரெண்டு பேர்.
கூட இன்றைக்கு என்ன
அண்ணா வணக்கம்.
Five twenty five.
வணக்கம்.
ஆமாண்ணா சுரேஷ் அண்ணா எங்க யூகேயா?
ஓ நான் சூக்கே அம்பியோ.
ஆ ஓகே, இங்கே பார்த்த மாமா இருக்கிறதா?
இருக்க மாதிரி. எங்க ஜஃப்னா எங்க?
நான் முல்லைத்தீவு.
ஆ, முல்லைத்தீவு.
புதுக்குடி.
புதுக்குடி. ஆ, ஓகே.
சரி.
பார்த்த மாதிரி இருக்கு அதான்.
சரி சரியா.